நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா சால கருவாட்டு குழம்பு, சால மீன் கருவாட்டு குழம்பு. இப்போ சட்டி தூக்கி வச்சு அடுப்பை பற்ற வச்சு எண்ணெயை ஊற்றிருக்கிறேன். மொதல் எடுத்தோன்னா அஞ்சாறு வெந்தயம் போட்டிருக்கிறேன், கடுகு போட்டிருக்கிறேன். வெந்தயம் எதுக்குன்னா கருவாட்டு குழம்புக்கு மணத்துக்கு, அதுக்கு தான் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கடுகு நல்லா டப் டப் டப்னு வெடிக்குது. அது கூட நம்ம என்ன சேர்க்க போறோம்னா கருவேப்பிலை.
கருவேப்பிலை.
கருவேப்பிலை போட்டோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன சேர்க்க போறோம்னா சின்ன வெங்காயம். ஏன்னா பொடுசா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் நான் முழு வெங்காயமா அப்படியே போட்டு வதக்குறேன். அது வெட்ட முடியலை, அதனால உரிச்சு அலசி வச்சு போட்டாச்சு. அது லேசாக நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். நல்லா வேகட்டும். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கத்தரிக்காய் உருளைக்கிழங்கு. கருவாட்டு குழம்புக்கு உருளைக்கிழங்கு போட்டால் சூப்பராக இருக்கும்னு பெரிய ஆளுக்கு சொல்லுவாங்க. இது வந்து கத்திரிக்காய் வந்து வெள்ளை கத்திரிக்காய் இல்லை, கலர் கத்திரிக்காய். இந்த வரி வரியாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கலர் கத்திரிக்காய் அதான் போட்டிருக்கிறேன். ஏன்னா எனக்கு இது ரொம்ப பிடிக்கும், அதனால நான் இதை போட்டிருக்கிறேன். உங்களுக்கு இந்த கத்திரிக்காய் பிடிக்குமா ஃப்ரெண்ட்ஸ்? பிடிச்சிருந்தா கமெண்ட்ல நீங்கள் சொல்லுங்க. தக்காளியை போட்டாச்சு பாருங்க.
மிளகாய்.
மிளகாவையும் தக்காளியும் சேர்த்தே போட்டுட்டேன். நல்லா அப்படி கிளறி விட்டுக்கிடுவோம். நல்லா வெந்து வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருவாடை அலசி நான் ஏற்கனவே ஒரு தண்ணியில் அலசிட்டேன். இப்போ அடுத்து நம்ம இந்த தண்ணியில் அலசிட்டு இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிடுவோம். இந்த கருவாடு வந்து ஒரு பாக்கெட்டு 10 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். 4 கருவாடு தான் இருக்குது. இந்த இருக்கு பாருங்க, இந்த 4 கருவாடு தான். எவ்வளோ வாண்டு இருக்கு பார்த்தீங்களா? 4 கருவாடு தான் 10 ரூபா ஒரு பாக்கெட்டு. உங்கள் ஊரில் கருவாடு எவ்வளோன்னு நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. கரெக்டா?
ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அந்த பாருங்க, தக்காளி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன சேர்க்க போறோம்னா கத்தரிக்காய் நறுக்கி வச்சிருந்த கத்திரிக்காவை நம்ம சேர்க்க போகிறோம். சேர்த்துக்கிடுவோம். இவ்வளோ கத்திரிக்காவா அப்படின்னு நினைக்காதங்க ஃப்ரெண்ட்ஸ். கருவாட்டு குழம்புக்கு கத்திரிக்காய் நிறைய போட்டால் நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
சமாக்காவுக்கு ரொம்ப பிடிச்ச கத்திரிக்காய்.
இது வெந்த உடனே அப்படியே கொஞ்சமாக போயிடும். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் கருவாட்டு குழம்பு செய்கிறேன். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நாங்களும் அது மாதிரி செஞ்சுக்கிடுவோம்ல ஃப்ரெண்ட்ஸ். இந்த மசாலா பொடி போட்டிருக்கேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். மசாலா பொடி சேர்த்துருக்குறோம். நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். அப்படியே எப்படி இருக்குன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே எடுத்து சாப்பிடணும் போல இருக்கு. இப்படியே கூட கத்திரிக்காய் பச்சடி மாதிரி வச்சிடலாம் போல ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, சூப்பராக இருக்கு.
சாப்பிடலாம், வயிற்று பிரச்சனை வந்துடும். உரப்பு.
இப்போ இது கூட நம்ம என்ன சேர்க்க போறோம்னா புளிக்கரைசல். புளி கரைச்சி வச்சிருக்கோம் பாருங்க, அந்த புளிக்கரைசலை ஊற்றுக்கிறோம்.
நல்லா கிளறி விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே எச்சி ஊறுது ஃப்ரெண்ட்ஸ்.
ஊறும் ஊறும் எச்சி ஏன் ஊறாமல் இருக்கும்?
அப்படியே இறக்கணும் போல இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இது கூட நம்ம என்ன சேர்க்க போறோம்? தேங்காய், அரைச்சி வச்ச தேங்காய் அப்படி ஊற்றிக்கிடுவோம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். போதும் நமக்கு தண்ணி. கருவாட்டு குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாக வச்சாலும் நல்லா இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கு பாருங்க. இப்படி வரதுல இப்படி வச்சா போதும் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். கருவாடு ஏன் போடலைன்னா கொதிச்ச பிறகுதான் கருவாடு போடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கருவாடு பூரா கரைஞ்சிரும். நம்ம இப்படி கிளறுறோம் பாருங்க, இந்த கிளறு கிளறுனோம்னா கருவாடு ஒன்று கூட இருக்காது முழுசா. ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் நல்லா கொதிச்சுட்டு பார்த்தீங்களா? இப்போ நம்ம இந்த கருவாடு சேர்த்து விட்டுக்கணும். நல்லா இதை கிளறி விட்டுக்கிடுவோம். நல்லா கொதிச்சுட்டு நம்ம அரைஞ்சி வச்ச கருவாடு இருக்குது, அதை நம்ம போட்டுருவோம். உப்பு போடலையான்னு கேட்காதுங்க ஃப்ரெண்ட்ஸ். உப்பு வந்து கருவாட்டில் உப்பு இருக்கும் பார்த்துக்கோங்க, அதனால தான் உப்பு நான் போடாமல் இருந்தேன். இப்போ நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிடுவோம் தேவைக்கு. இந்த பாருங்க, இது போதும், அவ்வளோதான். நல்லா போட்டு விட்டாச்சு. இப்படி கிளறி எடுத்துக்கணும். ரொம்ப கிளறக்கூடாது, கருவாடு கரைஞ்சிரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு நம்ம இறக்கிற வேண்டிய கருவாட்டு குழம்பு ரெடி.
நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு எல்லாருக்கும் எங்களுடைய வீடியோ லிங்கை அனுப்பிவிடுங்க. ஓகே நண்பர்களே, நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். Okay, bye, see you, tata.